இரவில் உறங்கச் செல்லும் முன் பிரார்த்தனை செய்கிறோம். சௌகரியமாக அமருங்கள். மென்மையாக கண்களை மூடி உங்களை தளர்த்திக் கொள்ளுங்கள். பணிவு மற்றும் அன்புடன் மனதினுள் மீண்டும் மெதுவாக பிரார்த்திக்கவும். ஓ மாஸ்டர், மனித வாழ்வின் உண்மை லட்சியம் நீரே. நாங்கள் இன்னும் ஆசைகளுக்கு அடிமைகளாக இருப்பது எங்கள் முன்னேற்றத்தை பாதிக்கிறது. எங்களை அந்நிலைக்கு இட்டுச் செல்லும் ஒரே தெய்வமும் சக்தியும் நீரே. ஓ மாஸ்டர், மனித வாழ்வின் உண்மை லட்சியம் நீரே. நாங்கள் இன்னும் ஆசைகளுக்கு அடிமைகளாக இருப்பது எங்கள் முன்னேற்றத்தை பாதிக்கிறது. எங்களை அந்நிலைக்கு இட்டுச் செல்லும் ஒரே தெய்வமும் சக்தியும் நீரே. அதன் உண்மையான அர்த்தத்தின் மீது பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் வரை தியானம் செய்யுங்கள். அதிலேயே உங்களை இழந்துவிட முயலுங்கள். அந்த வார்த்தைகளின் பொருள் உங்களுக்குள் உணரப்பட வேண்டும். இந்த இறைஞ்சும் மனோபாவத்தினுள் உங்களை நீங்கள் கரைய அனுமதியுங்கள். பிரார்த்தனை முடிந்ததுமே உறங்கச் செல்லுங்கள். காலை தியானத்திற்கு முன்பும் மௌனமாக ஒரே ஒரு முறை பிரார்த்தனையை கூறுகிறோம். நாளின் துவக்கத்திலும் முடிவிலும் பிரார்த்தனை செய்யும் இந்த பழக்கம் பகல் மற்றும் இரவு முழுவதும் மூலாதாரத்துடன் நம் இணைப்பை நிலைநிறுத்துகிறது. இயல்பாக அமர்ந்து மனதினுள் மௌனமாக இரண்டு அல்லது மூன்று முறை பிரார்த்தனையை கூறுவதே மிகவும் பயனளிக்க வல்ல சரியான முறையாகும். பிறகு இந்த பிரார்த்தனை தியானம் இரவு உறங்குவதற்கு முன் சுமார் பத்திலிருந்து இருபது நிமிடங்கள் வரை செய்யப்பட வேண்டும்.